ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் ஆந்தை பெற்ற சாபம் கற்புறவள்ளி என்ற காட்டில் ஆந்தை குடும்பம் ஒன்று வாழ்ந்து வந்தது ஆந்தைக்கு இரண்டு ஆந்தை குஞ்சிகள் இருந்தன ஆந்தை குஞ்சுகள் வளர வளர அம்மாவிடம் பல கேள்விகள் கேட்க ஆரம்பித்தன ஒரு நாள் ஒரு ஆந்தை குஞ்சு அம்மா எல்லோரும் பகலில் தான் உலாவி கொண்டிருக்கின்றனர் நாம் மட்டும் பகலில் தூங்கிவிட்டு இரவில் இரை தேடுகிறோம் இது என்ன என்றது நமக்கு பகலில் கண் தெரியாது இரவில்தான் தான் கண் தெரியும் அதனால் தான் நாம் பகலெல்லாம் தூங்கிவிட்டு இரவில் சென்று இரை தேடுகிறோம் என்றது தாய் அந் ஏன் கடவுள் நம்மை மட்டும் இப்படி படைத்தார் என்று கேட்டது இன்னொரு ஆந்தை குஞ்சு கடவுள் மேல் தவறில்லை முன்பொரு காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் ஒருவர் செய்த தவறை தான் நாம் இன்னும் அணிவித்து கொண்டிருக்கிறோம் என்றது தாய் ஆந்தை அப்படி என்ன தவறு செய்தார் என்று கேட்டன குஞ்சிகள் ஒரு முறை நாம் முன்னோர் ஒருவர் காகத்திடம் நட்பாக இருந்தார் ஒரு நாள் அந்த காகத்திற்கு உடல்நிலை சரியில்லை அதனால் காட்டில் டாக்டராக இருந்த குயில் டாக்டரிடம் காக்காவை வைத்தியம் பார்த்து குணமாகி விட்டது அதன் பிறகு டாக்டருக்கு பீஸ் கொடுக்கணும் இல்லையா அதனால் அவர்கள் எங்களிடம் பணம் இல்லை என்று சொல்லிவிட்டு ஓடி வந்து விட்டனர் அதன் பிறகு அவர்கள் அதன் பிறகு அவர்கள் இருவரையும் பார்க்கும் பொழுதெல்லாம் பணம் கேட்க தெல்லாம் பணம் கேட்க ஆரம்பித்தது குயில் டாக்டர் குயில் டாக்டருக்கு பயந்து நம்முடைய பாட்டனாரான அந்த பகலில் தலை காட்டாமல் நன்றாக தூங்கிவிட்டு இரவில் இருந்து வெளியே செல்வார் இப்படி இருந்ததால் குயில் டாக்டரால் ஆந்தியாரை கண்டுபிடிக்க முடியவில்லை முடியவில்லை அதனால் கோபமடைந்த குயில் டாக்டர் காக்காவை பிடித்து நன்கு டிட்டி இனிமேல் எங்கள் இனத்தார் விடும் முட்டைகளை எல்லாம் உன் இனத்தால் தான் காவல் காக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டது அன்றிருந்து குயில் இனத்தார் முட்டைகளை காக்க இனம் வளர்த்தது வளர்த்து கொண்டு வருகிறது நம்முடைய இனத்தார் பகலில் தூங்கி தூங்கியே நமக்கு பகலில் கண் தெரியாமல் போய்விட்டது என்றது தாய் ஆந்தை அம்மா பிறரை ஏமாற்றுவதால் ஏற்படும் கஷ்ட காலம் காலமாக பலரை பாதிப்பதை புரிந்து கொண்டோம் இனிமேல் நாங்கள் ஒரு நாளும் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய மாட்டோம் என்றது அந்த இரு ஆந்தை குஞ்சுகள் செல்லமாக தன் குஞ்சிகளை அனைத்து முத்தமிட்டது தாய் ஆந்தை நீதி பிறரை ஏமாற்றினால் நமக்கு தண்டனை தானாக வந்து சேரும் கதை முடிந்தது கதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் சப்போர்ட் பண்ணுங்கள் இன்னொரு கதையில் பார்க்கலாம் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்